Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம எல்லாருமே ரொம்பவே சாதாரணமா நம்ம வீடுகளில் கிடைக்கிற ஆனா அதோட ஆரோக்கியம் அசாதாரணம் தெரியாத ஒரு காயை பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுதாங்க வெள்ளை பூசணிக்காய். அந்த வெள்ளை பூசணிக்காவை பத்தி மட்டும் நம்ம தெரிஞ்சுக்க போறதுல, அந்த வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் ஒரு சிலருக்கு எவ்வளவு நன்மைகள் தருது, இது யாரெல்லாம் சாப்பிடலாம் யாரெல்லாம் தவிர்க்கலான்றதை பத்தி விரிவா நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இதை ஒரு சிலர் ஆங்கிலத்துல அஷ்கவுட் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ்ல சொன்னா பூசணிக்காய் ஜூஸ் அப்படின்னு சொல்லலாம். இது வெறும் தண்ணி மாதிரி இருக்கலாங்க, ஆனா இதோட உடல் நன்மைகள் கேள்விப்பட்டோம் அப்படின்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. மஞ்சள் பூசணியை போலவே இந்த வெள்ளை பூசணியை நம்ம உணவுல சேர்த்து வர்றதன் மூலம் அதிக ஆரோக்கிய நன்மைகளை நம்மளால பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது என்னன்னு இப்ப நான் விரிவா சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம எல்லாருக்குமே மஞ்சள் பூசணிக்கானா தெரியும். அதே போலவே வெள்ளை பூசணிக்கான்னு ஒண்ணு இருக்கு. இதோட ஆரோக்கிய நன்மைகள் எவ்வளோ அதிகம் இருக்குன்றது பெருசா யாருக்கும் தெரியறதில்ல. இந்த மஞ்சள் பூசணிக்காய் வெள்ளை பூசணிக்காய் இது ரெண்டுமே சமமான சத்துள்ள ஒரு காய்கறின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வெள்ளை பூசணிக்காய் குக்கர் பீட்டா குடும்பத்தை சார்ந்தது. பூசணிக்காய் அப்படின்றது நம்ம பாரம்பரிய உணவு கலாச்சாரத்தோட ஒன்றிணைந்த ஒரு காய்கறி தான். அது ஆஷ்கவுட், வின்டர் லெமன், பேனக்காய் அப்படின்னு சில இடங்கள்ல சொல்வாங்க. தொண்ணூத்தி ஆறு சதவீதம் தண்ணி நிறைஞ்சதுதான் இந்த வெள்ளை பூசணிக்காய். அதனால இது மிகச்சிறந்த ஹார்ட்ரேட்டர் அப்படின்னு சொல்லப்படலாம். இது உடலுக்கு குளிர்ச்சியை தரும் தன்மை கொண்டதுங்க. பழங்கால சித்தர்கள் இத பிராணசக்தி காய் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. இதுல கலோரிகள் குறைவாகவும் vitamin A, vitamin B six, vitamin C, vitamin E போன்ற வைட்டமின்களும் இருக்கு. இதுல மெக்னீசியம், பாஸ்பரஸ், இரும்பு, ஃபோலேட், நியாசின், தயமின், கரோட்டீன்கள், லூட்டின், ஜியாக்சாந்தின் போன்ற சத்துக்களும் காணப்படுது. இதோட ஆரோக்கிய நன்மைகள் என்னென்னு இப்போ நான் சொல்றேன். வெள்ளை பூசணிக்காயில அதிக அளவு பைட்டோஸ்டெரால்கள் இருக்கு. இது சேர்மங்கள் கொலஸ்ட்ராலை ஆரோக்கியமான நிலைக்கு மாற்றவும் இயல்பாக உதவுது. நம்மளோட உடல்ல கெட்ட கொழுப்போட அளவை குறைக்க இது உதவியா இருக்கு. இதுல பல புற்றுநோய்க்கு எதிரான பாதுகாப்பு வழங்குதுங்க. மன அழுத்தத்தை குறைக்குது. ட்ரிப்டோபானின் குறைபாடே மனசோர்வை ஏற்படுத்துது. வெள்ளை பூசணிக்காயில எல் ட்ரிப்டோபான் நிறைஞ்சு காணப்படுது. இது உடலால உற்பத்தி செய்ய முடியாத ஒரு அமினோ அமிலம்னு சொல்லப்படுது. இந்த அமிலம் மனசோர்வை போக்கவும் மனநிலையை மேம்படுத்தவும் மகிழ்ச்சி மற்றும் நல்வாழ்வு உணர்வை தருவதற்கும் உதவியா இருக்கும். எப்பவுமே புத்துணர்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வெள்ளை பூசணிக்காவை சாப்பிட்றது ரொம்பவே உதவியா இருக்கும்னு சொல்லப்படுது. வெள்ளை பூசணிக்காயில ஏராளமான லூட்டின் மற்றும் ஜியாக்சாண்டின் இருக்குங்க. இது கண்களை ஃப்ரீ ரெடிக்கல் சேதத்துல இருந்து காக்குது. கண்புரை, மாகுலா சிதைவு மற்றும் ஆஸ்டிமாடிசம் உருவாவதை இது தடுக்குது. எனவே பூசணிக்காயை தவறாம நீங்க உட்கொள்றது கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுங்க. இதுல வைட்டமின் ஏ இருக்கிறதால கண்டிப்பா உங்களோட கண் பார்வை எப்பவுமே குறையாம இருக்கும். பூசணிக்காயில உள்ள பச்சை விதைகள் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இது கீழ்வாதம் மற்றும் மூட்டு அழற்சிக்கு எதிராக செயல்படுது. இந்த பூசணிக்காய் மசிச்சு எடுத்து அதை நம்ம குடல் அழற்சிக்கு பயன்படுத்தி வரலாங்க. வெள்ளை பூசணிக்காயில ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் சுவாச மண்டல தொற்றை போக்குற பண்புகள் நிறையவே இருக்கு. இது ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திற்கு எதிராக செயல்படுது. ஆஸ்துமா அறிகுறிகளை போக்க உதவியா இருக்கு. வெள்ளை பூசணிக்காயில உள்ள மருத்துவ குணங்கள் இரைப்பை குழாயை தணிக்கவும் செரிமான நிலைகள் மற்றும் வயிற்று புண்களை குணப்படுத்தவும் உதவியா இருக்கு. பூசணி மற்றும் அதோட விதைகள்ல அதிக அளவு கரோட்டினாய்டுகள் துத்தநாகம் இருக்குங்க. இது புரோஸ்டேட் புற்றுநோயில இருந்து பாதுகாப்பு அளிக்குது. எரிச்சலூற்ற சிறுநீர் பை பிரச்சனைகளை தடுக்க உதவுது. பூசணி விதைகளை தீங்கற்ற புரோஸ்டேட்டிக் ஹைபாஸ்ரோசிஸ் அப்படின்ற சிகிச்சையில பயன்படுத்தப்பட்டு வருது. வெள்ளை பூசணிக்காயில உள்ள ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் ரத்த வெள்ளை அணுக்களோட உற்பத்தியை அதிகரிக்குது. இது செயல்திறனை அதிகரிக்கிறதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது. பல்வேறு நோய் தொற்றுக்களை எதிர்த்து போராட உதவுது. வெள்ளை பூசணிக்காய் சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுதுங்க. இது சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்குது. ஒரு கிளாஸ் வெள்ளை பூசணி ஜூஸ் சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. மதியமா வேலையில இருந்து வீடு திரும்பும் போது நீங்க வியர்வையால சோர்ந்திருப்பீங்க. அப்போ வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் ஒரு கப் குடிச்சிங்கன்னா உடனே ஒரு சீரான புத்துணர்ச்சி கிடைக்கும். அது எப்படின்னு தெரியுமா? அதுதாங்க இந்த வெள்ளை பூசணிக்காயோட ஸ்பெஷாலிட்டி. ஃபர்ஸ்ட் இந்த வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் எப்படி செய்யறதுன்னு நான் சொல்றேன். வெள்ளை பூசணிக்காய் தோலை நீக்கிட்டு விதைகளை எடுத்துட்டு சின்ன சின்ன துண்டுகளா வெட்டிக்கோங்க. மிக்சியில போட்டு கொஞ்சமா தண்ணியோட அரைச்சுக்கோங்க. வடிகட்டி கொஞ்சமா தேன் அப்படி இல்லைன்னா எலுமிச்சை சாறு சேர்க்கலாம். குளிர்சாதன பெட்டியில வச்சு காலையில காலியான வயிற்றுல குடிச்சோம் அப்படின்னா நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். இந்த வெள்ளை பூசணிக்காய் இயற்கையாவே குளிர்ச்சி தர தன்மை கொண்டது. கோடை காலங்கள்ல உடல் சூடு, தலைவலி, வியர்வை, உளைச்சல் ஆகியவற்றை குறைக்க இது உதவியா இருக்கும். உடல் வெப்பத்தை குறைக்குது. இதயம் மற்றும் ரத்த ஓட்டத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதய துடிப்பை சீரா வைக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்களுக்கு ஒரு சிறந்த பானம்னு சொல்லலாம். வயிற்று பிரச்சனை, அஜீரணம், வாய்வு பிரச்சனை போன்றவற்றை இது சரி செய்யுது. நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதால குடல் ஆரோக்கியத்தையும் இது மேம்படுத்துது. ஜீரண சக்தியை மேம்படுத்துது. உடல் எடையை குறைக்க உதவுதுங்க. இதுல கொழுப்பு மிக குறைவு, தண்ணி ரொம்பவே அதிகம். காலையில பூசணிக்காய் ஜூஸ் குடிக்கிறது உடலோட கொழுப்பை குறைக்கும். இயற்கை டீடாக்ஸா இது வேலை செய்யுது. சிறுநீரை சுத்தமாக வெளியேற்ற உதவுதுங்க. கல் பிரச்சனை ஏற்படாம இது தடுக்குது. இந்த பூசணிக்காயில இருக்கிற ட்ரிப்டோபான் மன அழுத்தத்தை குறைச்சி நிம்மதியான தூக்கத்தை கொடுக்குது. சரும ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே சிறந்ததுங்க. இதுல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை பளபளப்பா வச்சிருக்க உதவுது. பிம்பிள், கரும்புள்ளி போன்ற பிரச்சனைகளை குறைக்குது. உடல்ல உள்ள நச்சுக்களை நீக்கி கல்லீரலை சுத்தமா வச்சிருக்குது.
மது அருந்தும் பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இதை குடிக்கிறது கல்லீரல் பாதுகாப்புக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். குறைந்த குளுக்கோஸ் அளவு காரணமா சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த முடியுங்க. தினசரி ஒரு சிறிய கப் ஜூஸ் குடிக்கிறது நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்றதுன்னு சொல்லப்படுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. வைட்டமின் சி, ஜிங்க் போன்றவை இருக்கிறதால உடல்ல உள்ள நோய்களை எதிர்க்கும் திறன் அதிகரிக்கப்படுது. அனைத்து நல்லவைகளுக்கும் ஒரு வரம்பு இருக்கும் இல்லையா? அதே போல இதுக்கும் சில கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அதிகமா குடிச்சோம் அப்படின்னா உடல் குளிர்ச்சி அதிகரிக்கும். இதனால மூட்டு வலி, தும்மல், சளி ஏற்படலாம். லோ பிளட் பிரஷர் உள்ளவங்க கவனமா இருக்கணுங்க. இதனால ரத்த அழுத்தம் இன்னும் குறையலாம். அலர்ஜி உள்ளவங்களுக்கு சில சமயங்கள்ல ஒவ்வாமை ஏற்படலாம். பசி குடல்ல காலையில அதிக அளவு குடிக்க கூடாது. சின்ன அளவுல குடிக்கிறது தான் நல்லது. அப்படின்னா இந்த வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுக்கு சிறந்த நேரம் மற்றும் வழிமுறை என்னன்னு இப்போ நான் சொல்றேன். காலையில காலியான வயிற்றுல குடிக்கிறது சிறந்ததுங்க. ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு எம்எல் குடிக்கிறது போதுமானது. கொஞ்சமா தேன் சேர்த்தா சுவையும் நன்மையும் ரெண்டு மடங்கு கூடும். குழந்தைங்க, வயதானவங்க, பெண்கள் எல்லாருக்குமே பொருத்தமானது தான் இந்த வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ். பூசணிக்காய் குளிர்ச்சி தரும் காயா மட்டும் இல்லாம உடலுக்கும் மனசுக்கும் சமநிலை கொடுக்கிற ஒரு அற்புதமான இயற்கை மருந்துன்னு சித்தர்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பவே குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு சிலர் தியானம் செய்யறதுக்கு முன்னாடி பூசணிக்காய் ஜூஸ் குடிக்கிறது மூளைக்கு தெளிவு தரும் அப்படின்னு நம்பியிருக்காங்க. உடல் மனம் ரெண்டையும் சுத்தமாக்குற தன்மை இந்த பூசணிக்காய்க்கு இருக்கு அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க பார்த்த மாதிரி இந்த வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் ஒரு சாதாரண பானம் இல்லைங்க. இது நம்ம உடல், மனசு இது ரெண்டுத்துக்குமே ஒரு இயற்கை மருந்து மாதிரி தான். தினசரி வாழ்க்கையில இதை நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா ஏகப்பட்ட நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஆனா அளவு தெரிஞ்சு குடிக்கணும். நம்ம தமிழ் மரபு சொல்லும் வழியில அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு. இதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். எத்தனை பேர் வந்து வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் ரெகுலரா குடிக்கிறீங்கன்றதை பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.